வணக்கம் மக்களே, நான் இன்றைய கத்தரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். முதல் கத்தரிக்காயை ஏர் ஃப்ரையில் கிச்சன் பாய்லரில் போட்டுட்டு கிச்சன் பாய்லர் போட்டு கிச்சன் பாய்லர் போட்டு கத்தரிக்காயை வெட்டி ஏர் ஃப்ரையில் கத்தரிக்காயை வெட்டி ஏர் ஃப்ரையில் போட போகிறேன். போட்டு இலகுவான முறையில் கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு. கத்தரிக்காயை பாருங்கள், இதுதான் கத்தரிக்காய்.
ஓகே,
மூணு ஓவஜின் ஓவஜின் கத்த கத்தரிக்காய் ஏ கத்தரிக்காய் தான் சொல்கிறது.
ஓபிஜின் எல்லாம் கத்திரிக்காய் எனக்கு கூப்பிடுவாங்க.
இப்போ வெட்டி போடுறேன் பாருங்கள், துண்டு துண்டுகளாக வெட்டி போடுகின்றேன். கொஞ்சம் மெல்லிசா வெட்டுனா ஈஸி போ, ஏர் ஃப்ரை குக் பண்ண ஈஸியாக குக் பண்ணிடும். இல்லாட்டி long time take long time நேரம் கன நேரம் எடுக்கும் இது பொரிஞ்சு வர. நான் மெல்லிசாக வெட்டுகின்றேன்.
இப்போ
அதை வெட்டினால்தான் சாப்பிடவும் கறி கூட்டு கூட்டு பிடிக்கும்.
ம் நீங்கள் கத்திரிக்காய் கட்டிங்கன்னா நம்ப ஒன்
ஓகே, க ஆ கத்தரிக்காய் வெட்டுகின்றேன் பாருங்கள். கத்தரிக்காயை சின்ன சின்ன வெட்டுங்கோ. மகன் நெடுவ கேட்டபடி கத்திரிக்காய் குழம்பு வைக்கலையா அம்மாண்டு.
ம்
இப்போ மகனுக்காக கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறேன். அவர் சாப்பிட்றாரோ இல்லையோ கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறேன். ஏர் ஃப்ரையில் போட வேணும். போட்டுட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா சரி, அவ்வளோதான். அது அப்படியே பொரிஞ்சு பூ மாதிரி வரும். பூ மாதிரி வர்றதை நீங்கள் எடுத்து வெங்காயங்கள், பச்சை மிளகா, வெந்தயங்கள், கடுகு, சீரகம் எல்லாம் வதக்கி உள்ளி எல்லாம் நல்ல குழம்பா கூட்டு செய்யுங்கோ. கூட்டு செய்த கையோட கறியை அதை நாங்கள் மேக் பண்ணலாம்.
அப்போ நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு இப்படி செய்யறது சொல்லிட்டு நீங்கள் க இப்படியே கட் பண்ணி வைக்க ஒன்றுமே காணாது, காண மாட்டோம்.
ஓகே, இல்லை கத்தரிக்காய் தான் இப்போ வெட்டுகின்றேன். நீங்கள் ஸ்கீப் பண்ணவும். கத்திரிக்காய் வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன்.
ஓ ஸோ காய்ஸ், இந்த பப்பாயா பாருங்கோ.
பப்பையா பாருங்கோ, ரெண்டு பப்பையா, ஒரு பப்பையா அஞ்சு பவுன் படி, ரெண்டு பப்பையா பத்து பவுனுக்கு வேணும். நான் ஒரு பப்பையா நேற்று பப்பா பழம் வெட்டி நாங்கள் மூன்று பேரும் சாப்பிட்டுட்டான்.
ம்
சரியோ? இன்னும் நாங்கள் மற்றதை வெட்டி நான் வச்சிருக்கின்றேன். பப்பையாண்டா எனக்கு பிடிச்ச சாப்பாடு.
ஆமாம், இன்னைக்கு பிடிச்ச சாப்பாடு இந்த ப்ளூபெர்ரிஸ்.
ப்ளூபெரியும் வேண்டி கொடுத்தது. உண்டால் நேற்று வந்து ப்ளூபெரி
நான் அப்படியே வீட்டை வாக்கிங்கில் வரும்போது நாங்கள் ப்ளூ ப்ளூ சாப்பிட்டு வந்தோம், கிரிப்ஸ் மாதிரி சாப்பிட்டு வந்தோம் ப்ளூபெர்ரிஸை.
ப்ளூபெரி சாப்பிட்றதுக்கு அவைய கேட்டுத்தான் பழங்கள். ப்ளூபெரி என்ற மகனுக்கு நல்ல விருப்பம். அடிக்கடி வேண்டி கொடுக்கறது ப்ளூபெரி சீசன் வந்தா தான்.
எல்லாமே ப்ளூபெர்ரி சீசன் தான். ஆமாம்.
ப்ளூபெரி இல்லாமல் இருக்கு, சில நேரம் இராது.
ம் ஆ
எல்லா சீசனும் எல்லா நேரமும் இராது, டிபெண்ட்.
அப்படியா? என்ன செய்வீங்க அம்மா?
இப்போ நான் நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுறேன். கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணுகின்றேன் பாருங்கள்.
பேப்பர் இது நல்லா கிறிஸ்பியாக கொடுக்கும் உங்கள் டெக்ஸ்டர். அவ்வளோ ஹெவியாக இருக்காது உங்கள் சாப்பாடுக்கு.
ஓகே, இது நல்லெண்ணெய், இது நல்லெண்ணெய்,
நீங்கள் ஆயிலில் பொரிக்கிறக்காண்டி. ஓ ஓ ஓகே, இது
இது ஒலிவ் ஆயில். ஓகே,
ஒரு ஆயில் காட்டுக்கோ. என்ன என்ன சாமான் பாவிக்கணும் காட்டுக்கோ.
இது
இருக்கா?
எண்ணெய் இருக்கு. இது ஒலிவ் ஆயில்.
டபுள் செக் ஸோ இதான் அவ்வளோ போய் நாங்கள் வந்து ஒன் கேலரி. ஆனால் ஒன் கேலரி உண்மையில பாவிக்கிறது நாங்கள் நாங்கள் பத்து நேரம் ஸ்ப்ரே பண்ணுவோம்.
இது முட்டையல் பொரிக்க கொள்ள ஒரு அவசரத்துக்கு எடுப்பான். இது ஒலிவ் ஆயில். ஒலிவ் ஆயிலை ஸ்ப்ரே பண்ணிட்டு
Oh my God, I got scared. <laughs> நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்க அம்மா.
ம்
நான் அடுத்து கட்டுறேன்னு காட்டுவோம்.
ஆ நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆண்டா ஒரு டூ மச் ஆயில் லிட்டில் பிட். கொஞ்சம் உப்பு உப்பும் போடுகின்றேன். கொஞ்சம் உப்பும் போட்டால் கொஞ்சம் கரைக்கு குறைச்சி போட்டால் சரி.
ஓ நோ, இன்னும் இவ்வளோ பூவா இருக்காம்மா.
நோ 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 அது இல்லை, கொஞ்சம் உப்பு தான்.
ஆ
That's it. இது உப்பு போத்தல், வெள்ளை உப்பு.
ம் ஓகே,
ஓகே, வைக்கின்றேன். இது வெந்தயம்.
அது ஓகே.
ஆ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுறேன். ஓகே, இது கொஞ்சம் கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளை, இது கருவேப்பிள்ளை,
கரவு புல்ல, கரவு புல்ல.
கருவேப்பிள்ளை, கறி லீஃப்.
ஓகே,
ஓ, இதை கொண்டே Sorry பாடமே, இதை கொண்டே உள்ளுக்க ஒரு ஏர் ஃப்ரைல வைக்க போறோம், ஓன் பண்ண போறோம்.
Pardon me. <laughs>
Ten minute, that's all.
Okay, நாங்கள் காட்டுவோம் இப்போ.
Ten minute. ம்
ஓகே, காட்டுங்க. இதான் ஏர் ஃப்ரையர் ஓவன் மாதிரி, குட்டி ஓவன் மாதிரி.
ம்
நாங்கள் இப்போ இவ்வளோ நேரத்துக்கு போடுவோம் பாருங்க. யா, லுக்,
டென் மினிட் விடுங்க, twenty five minute no.
Twenty five மினிட்ல இப்படியே பிடிச்சிட்டு டென் மினிட்டுக்கு போடுவோம் நாங்கள். அம்மா நாங்கள் காட்டுவோம், முடிஞ்சுக்கமாக காட்டுவோம்.
ஓகே, ஆன் பண்ணியாச்சு. That's it. Ready ஆகணும்னு காட்டுகின்றோம்.
Okay, So நாங்கள் நம்மளோட ஓப்பனிங் ரெடி.
That's it.
இப்போ பார்க்கலாம். ஆமாம்,
நாங்கள் ஓப்பன் பண்ண போறோம். நோ, இன்னும் ஒருக்கா இப்போ ஃப்ரை பண்ணணும்.
how long?
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட் விடுங்க ப்ளீஸ்.
ஃபைவ் மினிட் நாங்கள் விடணும்.
Yes please.
Five minute விட்டுட்டு காட்டுவோம் உங்களுக்கு. ஓகே, ஓப்பனிங் முடிஞ்சிட்டு நாங்கள் இனி தொண்டு பார்க்க ரெடியாண்டு.
பாருங்க, ஓகே இருக்காது?
ஓஹோ, எனக்கு ஓகே தாங்க. அம்மா தான் வந்து பாஸ் அப்ரூவல் செய்யணும். வாங்க அம்மா.
Yes, alright.
Okay, நான் இனி என்ன செய்ய
Aubergine okay. கொஞ்ச நேரம் leave it for the while. Okay, நான் இப்ப ஓவர்ஜின் கறி செய்ய போகின்றேன். சட்டி வைக்கின்றேன்.
நீங்க கண்ணுக்கு மேலே வைங்க அம்மா, அந்த சட்டி அங்கே வைக்கணும்.
ஓகே, சட்டி எம்டி சட்டி.
ஓகே
ஓகே, நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் விடுகின்றேன்.
ஓகே, பத்து
வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கின்றேன், போடுகின்றேன்.
வெங்காயம் என்ன and curry powder, curry leaf.
வெங்காயம் வெங்காயம் கரு கரு கறி leaf. Yes, okay, போட்டாச்சு.
கொஞ்சம் உண்டை விட வெங்காயம் இருந்தா இன்னும் ருசியா இருக்கும். வெங்காய குழம்பு, வெந்தய குழம்பு இன்னும் கொஞ்சம் ருசியா இருக்கும்.
வெந்தயம்
அதான் கத்திரிக்காய் குழம்பு,
ஆ
இந்திய குழம்பு இல்லை கத்திரிக்காய் குழம்பு மாறி மக்களே நான் மாறி சொல்லிட்டேன்.
நீங்கள் கணக்கு மாறி தான் செய்வீங்கம்மா.
ம் அப்படித்தான் வேலை செய்ய மாறி வரும் வாயால சில சில இதுகள் தெரியும்.
<laughs>
இந்த வெங்காயம் ஒரு ரூபா ஐம்பது வேணும்னா
ஆ இது என்ன வெங்காயமா?
நாலு கிலோ வெங்காயம் வேணா.
Bombay onion, white onion, what?
இது ஒயிட் ஓனியன், வெள்ளை ஓனியன்.
Ah okay.
S, இது வந்து எங்க ஈலிங் ரோட்ல எங்க வேணாம், இங்க ஒரு கடையில. That's it.
எங்கேயோ கதை கதை
எங்க ஒரு கடையில, அது ஞாபகம் இல்லை. அதெல்லாம் இங்க கடையில என்ன கிடைக்குதோ வேண்டுவேன்.
ஓகே
பாருங்க, வெங்காயம் தாளிக்கின்றேன். நல்லா நல்ல பொன்னிறமா வர மட்டும் தாளிக்க வேணும்.
ஓகே கதைங்கோ.
ஓ இப்ப வாங்க போருங்க, அடுப்பு மூட்டைக்கு கதைங்க. இப்போ வெங்காயம் தாளிக்கின்றேன்,
<laughs>
அவ்வளவுதான். இனி மழை மலண்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு ஒரு குழம்பு, இன்னொரு சொட்டு எண்ணெய் விடுகின்றேன், காணாது நல்ல எண்ணெயினா.
ஓகே
ஓகே, வெங்காயம் தாளிச்சதும் பெருங்கு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுகின்றேன். பெரு பெருஞ்சீரகம் மக்களே, இது பெருஞ்சீரகம் கொஞ்சம், அவ்வளவுதான். வெந்தயம் போட்டுட்டேன். பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெந்தயம் தாளித்ததுக்கும் போடுவாங்க.
ஓகே
வேற என்ன? உள்ளி, இது உள்ளி, உள்ளி என்றா காலி. இது உள்ளி வெட்டுகின்றேன்.
ஓகே ஓகே தண்ணி வேணுமா?
முதல் முதல் கறி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஓ,
தண்ணி வேணுமாம்மா?
இந்த தனி தான் குடிக்கிறேன், பக்கத்தில் இருக்கின்றது. Don't worry. கறியை ரெடி பண்ணிட்டு தண்ணியை குடிக்கலாம்.
ஓகே.
இப்ப அவசரம் இல்லை தண்ணி எனக்கு.
Talk talk talk. You are quiet.
உள்ளி உரிக்கிறேன்றேன், உள்ளி உரிக்கின்றேன். தோலுகளை சிங்கிள் போடுறேன். இந்த சிங்கை கிளீன் பண்ணலாம். நானும் மகன் தான் வீட்டை நின்று சமையல் வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். மகன் எனக்கு சில நேரம் ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
எல்லா நேரம் ஹெல்ப் பண்ணுவேன்.
எல்லா நேரமும் என்னத்தை ஹெல்ப் பண்றா தெரியல சொல்ற தெரியும். வெங்காயம் நல்லா வதங்க வேணும் மக்களே. பெரிய வெங்காயம் வதங்காது, இது வெள்ளை வெங்காயம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது தண்ணீர் குடிக்கின்றேன்.
மேலே பார்த்து சிரிக்க, மேலே என்ன இருக்கு?
வேறு ஏதோ டஸ்ட் மாதிரி ஏதோ தெரிஞ்ச மாதிரி மேலே ஒன்றும் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்க வேணும். வதங்கினா பிறகு கத்திரிக்காயை கொண்டாந்து போட்டு
இப்போ ஒரே நேரமாக கறியாக வாங்கிக்கோங்க.
ஆ எல்லாம் குழம்பா கூட்டி போட்டு கறியா.
கறியில கறியாது.
கத்தரிக்காய் குழம்பு, நோ பொரியல், கறிய கறி குழம்பு, மரக்கறி.
ஆ இப்போ
பன்னெண்டு புறடே கூட நான் மரக்கறி தான் சமைப்பேன் மக்களே. ஏனண்டா அப்பாவுக்கு விருப்பம் இல்லை மச்சன் சமைக்க.
ம்
ஓகே, இது ப்ளூபெரி, ப்ளூபெரி. இது மிளகு போடுகின்றேன்,
மிளகண்டா பெப்பர்,
பெப்பர், எஸ். இது மஞ்சள் தூள்,
டர்மரிக்.
டெமரிக் பவுடர். இது உப்பு,
ஓகே,
இது உப்பு.
அது உப்பு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னா தருங்க. எனக்கு தெரியாட்டி அம்மா கிட்ட கேளுங்க.
நான் உப்பு சொல்லுவோம், போடுற கரைக்கு போடுற என்னென்ன என்னென்ன பொருட்கள் கரைக்கு போடணும்னு சொல்லுவோம். இது புளி, கத்திரிக்காய் குழம்புக்கு இது புளி இம்பார்ட்டன்டான சாமான்.
என்ன அங்கே வரலாம்.
இது புளி, இது தூள். அங்க ஒரு தரம் இல்லை, சத்தம் கட்ட மாதிரி இருக்குது, யாரும் நம்புறாது. தூள் ரெண்டு வேண்டி that's it, இவ்வளவுதான்.
One more, one more, one more. Good luck.
No no no, good luck இல்ல.
Good luck, good luck. Good.
Okay,
Any நீங்க ஓபிஜனை போட்டு போடுங்க.
நோ. இது குழம்பு கூட்டி நல்லா பொல பொலன்னு சத்தம் கேட்கும் பத்தை. ஓகே, அப்பதான் ஓவஜின் போடுறது. பாருங்க, தண்ணி விட்டு இருக்கிறான் இப்ப. இது நல்லா வத்தி அடங்க சரியோ. கொஞ்சம் தக்காளி பூரி,
டொமேட்டோ பூரி.
எஸ், டொமாட்டோ பூரி, அவ்வளவுதான். That's it. கறியை பாருங்கோ, கறி ரெடியானதுன்னு நான் காட்டுகின்றேன். இப்ப கறி கொதிக்க போகுது. தண்ணி இந்த இந்த கறிகள் எல்லாம் கூட்டுனது கொதிக்க போகுது. ஓகே, ஹை ஹீட்டை குறைச்சிருக்கிறேன். இனி நான் கத்தரிக்காய் உள்ளே போடுகின்றேன். கத்தரிக்காயை உள்ளே போடுகின்றேன். கிட்ட காட்டுங்க. That's it.
இது வந்து ஏர் ஃப்ரை செஞ்ச கத்திரிக்காய் ஒன்று சாப்பிட்டு வாங்க.
ஏர் ஃப்ரை சாப்பிடல, அது அது ருசி இராது, அது ருசி இராது, அது சும்மா.
Come on.
ம், சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் இராது. நைஸ்.
ம்
இது curry leaf,
curry leaf.
curry leaf. Okay okay, எல்லாம் டன். பாருங்க, கறிய கத்திரிக்காய் குழம்பு நல்லா பிரண்டு வரும். வெயிட் பண்ணுங்க மக்களே. நான் வடிவாக சமைச்சு போட்டு உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து ஆ இப்படி இனி ஒன்றும் செய்கிறேன்.
இப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ண போறீங்க.
பெரிய கேஸில் வச்சா கெரியா தண்ணியெல்லாம் பத்திப்போம். சின்ன கேஸில் வச்சிருக்கிறேன், கேஸ் அடுப்பில். கறியை பாருங்கள்,
ஓ வா, ஃபோட்டோ இங்கே வாங்க, கிட்ட மிடில் வாங்க. நீங்கள் மேலே தூக்குங்க கொஞ்சம் ஹையா. இ ஓகே இது
நான் ஒரு பிளேட்டில் எடுக்கிறேன். Wait, you need to wait.
வா, அருமை
நல்ல மசாலாக்கள் எல்லாம் மணக்குது. கறியை பார்க்கவும் நல்ல வாசங்கள் மணக்கின்றது.
வாசம். ஓகே, வெயிட் வெயிட்,
மணக்க மணக்க கத்தரிக்காய் குழம்பு எப்படி இருக்கு?
மழை வாசம்.
வாசம் தான் வாசம், மணக்க மணக்க கறி.
ஆ
ஆ மூக்க துளைக்கின்றது கறியின் மனம்.
ஈ ஈ சரிங்க, இதை பார்த்துட்டு ஓகே.
ஓகே, எடுத்துட்டுங்க தம்ப்நெயில்.
அதே ஏ கம்மியாக எடுத்துட்டேன்.
Okay, that's it.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
இனி சாப்பிட்டு பா இது உரப்பு பிறக்கடிக்கும். ம் சாப்பிடுங்க. லைட்டாக எடுத்து அதுதானே எடுத்துட்டு வாங்க குக்கியா.
ஓ நைஸ் பிக் ஸ்பூன் இருக்குதாங்க. பெரிய கரண்டி எடுத்துக்கிறேன் நான். நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ஓ, கொஞ்சம் உரப்பு பிறக்கடிக்கும்.
அது ஓகே. நாங்கள்
ஓ, எனக்கு வேண்டாம்,
உங்களுக்கு வேணும், நீங்கள் தான் சமையல்காரி.
எனக்கு இருமல் வேறு முறப்பு சாப்பிட்டா. ம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ம் ம்
நான்
அருமையாக இருக்கு. அம்மாவுக்கு தூக்கி இல்லாமல் இருக்கு, எனக்கும் தூக்கி இல்லாமல் இருக்கு.
பிளேட்டு இருக்கு.
டக்கு
டூ ஹாட். அதான் இப்போ சமைச்சு பிறக்குனது. ம் வெரி குட்.
வெரி குட், சூப்பராக இருக்குது. நன்றி நம்மளோட வீடியோ பார்த்துக்காண்டி.
ம்
நீங்கள் நமக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃபேவரட் ஓபிஜின் டிஷ் என்னன்னு நாங்கள் சமைச்சு காட்டுவோம்.
ம்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் டிஷ் என்ன உங்கள் ஃபேவரட் நாங்கள் சமைச்சு காட்டுவோம்.
கத்தரிக்காய் குழம்பு. ஆனால் இது பொரிக்கவில்லை, ஏர் ஃப்ரையில் வச்ச கறி, வச்ச கத்தரிக்காய் ஹெல்த்தி.
ஏ ஹெல்த்தியா
விண்டர் டைமில் வருத்தங்கள் வராமல், ஒயில்கள் நிறைய போடாமல் ஈஸியாக சமைச்சு உங்கள் ஹஸ்பண்ட், புள்ளியல், மாமன், மாமி, மச்சான் எல்லாருமாக சேர்ந்து சாப்பிடவும். Thank you very much என் வீடியோவை பார்த்ததுக்கு.
நன்றி பார்த்துக்காண்டி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஆகிக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு.
ம் பாய்.
சரி, பாய். ஓ பாய்.